திருப்புகழ் முன்னூத்தி ஐம்பத்தி எட்டு. உரைக்காரிகைப்பால் எனக்கே முதல் பேர் உனக்கோ மடல் கோவை ஒன்று பாட உழப்பாது இபக்கோடு எழுத்து ஆணியை தேடு உனை பாரில் ஒப்பார்கள் கண்டிலேன் யான். குறைத்தான வித்யா கவி பூபருக்கே குடிக்காண் முடிப்போடு கொண்டு வா பொன் குலப்பூண் ரத்னாதி பொன் தூசு எடுப்பாய் என கூறி இடர்பாடின் மங்குவேனோ. அரைக்கு ஆடை சுற்றார் தமிழ் கூடலில் போய் அனல்கே புனற்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் என பேர் படைத்தாய் புனல் சேல் அறப்பாய் வயல் கீழ் அமர்ந்த வேளே. திரை காவிரிக்கே கரை கானகத்தே சிவத்தியானம் உற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள் கூர் திருச்சாலகச் ஜோதி தம்பிரானே. அரைக்கு ஆடை சுற்றார் தமிழ் கூடலில் போய் அனல்கே புனல்கே வரைந்த ஏடிட்டு அறத்தாய் என பேர் படைத்தாய் புனல் சேல் அறப்பாய் வயல் கீழ் அமர்ந்த வேளே. திரை காவிரிக்கே கரை கானகத்தே சிவத்தியானமுற்றார் சிவத்தியானமுற்றோர் சிலந்தி நூல் செய் திருக்காவணத்தே இருப்பார் அருள்கூர் திரு சாலக ஜோதி தம்பிரானே. இடையிலே ஆடையை உடுக்காதவர் பாய் சுற்றும் சமணர்கள் பாயன்றி உடா பேதைகள் மிக்கு இருந்த மதுரை தமிழ் வளர்ந்த மதுரை தலத்துக்கு போய் அவ்விடத்து தீயிலும் நீரிலும் செய்யுள் எழுதப்பட்ட ஏட்டை இட்டு அறமுடையவன் என்ற புகழை பெற்றாய். நீரில் சேல்மீன்கள் நிறைய பாய்கின்ற வயலூரில் வீற்றிருக்கும் செவ்வேளே. அலைகள் வீசும் காவிரியின் கரையில் இருந்த காட்டுள் சிவநினைவு நிறைந்த சிலந்தி பூச்சியின் நூலால் ஆன அழகிய பந்தலின் கீழ் இருந்தவரும் அருள்மிக்க அழகிய பலகணி வழியாய் ஜோதி வடிவாய் தரிசனம் அளிக்கும் தம்பிரானே. சிறப்பாக பேசப்படும் காரிகை என்ற யாப்பு இலக்கண நூலில் வல்லவன் என்னும் முதற்பேர் எனக்கே உன் பேரில் மடல் கோவை உன் என்ற சிற்றிலக்கிய வகை ஒன்று பாட காலம் தாழ்த்தாது உடனே யானையின் தந்தப்பிடி அமைந்த எழுத்தாணியை தேடி எடுப்பாய். இவ்வுலகத்தில் உன்னை போன்றவரை நான் பார்த்ததில்லை. பெருமைக்கு உரிய வித்தையில் வல்ல கவி அரசர்களுக்கே நீ அடைக்கலமாக விளங்குகின்றாய். பொன் பணமுடிப்பை கொண்டு வருவாய். சிறந்த அணிகளையும் மணி முதலியவற்றையும் உயர்ந்த அழகிய பட்டாடைகளையும் எடுத்து கொண்டு வருவாய் என்று இப்படி எல்லா புகழும் துன்பங்களில் வாட்டம் அடைவேனோ. குறைக்கான வித்யா க கவி பூபருக்கே குடிக்கான் முடிப்போடு கொண்டு வா பொன் குல பூண் ரத்னாதி பொன் தூசு எடுப்பாய் என கூறி இடர்பாடின் மங்குவேனோ. அவ்வாறு நான் துன்பங்கள் அடைந்து வாட்டமடையாமல் நின் அருள் மழை எனக்கு பொழிவாயாக. தமிழ் வளர்த்த சங்கம் இருந்த மதுரை. சமணர்கள் அரைக்கு ஆடை அணியாதவர்கள், இடுப்பில் ஆடையை உடுக்காதவர். சமணர் ஞான சம்பந்தருடன் அனல்வாதம் புனல்வாதம் இட்டதை குறிக்கிறது இத்திருப்புகழ். தம் சமய உண்மையை பனையேட்டில் எழுதி தீயிலும் அனல்வாதம், வைகையாற்று நீரிலும் புனல்வாதம் இட்டு முறையே எரியாமலும் நீரை எதிர்த்து செல்லுதலுமாகியவை நிகழ்தல் வேண்டும் என இத்திருப்புக இத்திருப்புகழில் ஞானசம்பந்த பெருமான் நீரில் அனுப்பிய ஓலை ஏடுகள் பனை ஏடுகள் எதிர்த்து சென்று சைவ சமய பெருமையை குறித்தது. ஞானசம்பந்தர் இட்ட ஓலை தீயில் எரியவில்லை, வைகை நீற்று வெள்ளத்தோடு அடித்துச் செல்லவில்லை, மாறாக வைகை நீரை எதிர்த்து சென்றது. சிலந்தி நூல் செய் திருக்காவணம். இதில் உள்ள வரலாறு: புட்பவந்தன், மால்யவான் என்ற கணநாதர்கள் சிவபக்தியில் சிறந்தவர்கள். ஆனாலும் பொறாமை காரணமாக தம்மை தாமே சபித்துக் கொண்டு சிலந்தியும் வெள்ளை யானையுமாய் ஆயினர். புட்பவந்தன் வெள்ளை யானை ஆனான், மால்யவான் சிலந்தி ஆனான். யானை வெண்ணாவல் மரத்தின் கீழ் இறைவனை பூசித்து வந்தது. சிலந்தி தன் வாயால் வீடு கட்டி கோவில், மண்டபம், கோபுரம் என்பனவற்றை அமைத்து வணங்கியது. சிவபிரானை மழையிலிருந்தும் வெயிலிருந்தும் காப்பாற்றி.
சிலந்தி கட்டிய நூலைக் கண்டு யானை அதனை அனுசிதம் என எண்ணி அழித்தது. தான் கட்டிய கோயில் சிதைந்ததைக் கண்டு சிலந்தி சினந்து மிக்கச் சினந்து யானையின் துதிக்கையில் புகுந்து குடைந்தது. யானை இறந்தது. துதிக்கையுள் புகுந்த சிலந்தி வெளியே வர இயலாது அதுவும் மாண்டது. யானை சிவகணநாதனாகவும் சிலந்தி சோழ மன்னனாகவும் பிறந்தது. இச்சோழ மன்னன் அறுபத்தி மூன்று நாயன்மாருள் ஒருவன். யானை பூசித்து அருள் பெற்றதால் திரு ஆனைக்கா ஆயிற்று.